இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியிற் சோர்வு.
அதிக மகிழ்ச்சியினால் வரும் மறதியானது அளவு கடந்த கோபத்தை விட தீமையானது.
பொச்சாப்பு கொல்லும் புகழை அறிவினை நிச்ச நிரப்புக் கொன்றாங்கு.
வறுமை அறிவை கெடுத்துவிடும். மறதி புகழை அழித்துவிடும்.
பொச்சாப்பார்க்கில்லை புகழ்மை யது உலக தெப்பாநூலோர்க்குந் துணிவு.
மறதியுள்ளவர்க்கு புகழ் வருவது இல்லை. அறிஞர்கள் யாரும் இதை மறுப்பது இல்லை.
அச்சமுடையார்க்கரணில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு.
பயம் உள்ளவர்க்கு அரணிருந்தும் பாதுகாப்பில்லை. மறதி உடையவர்க்கு செல்வமிருந்தும் பயனில்லை.
முன்னுறக் காவாதிழுக்கியான் தன் பிழை பின்னூர் இறங்கி விடும்.
வருமுன் துன்பத்தை தடுக்க மறந்தவன் வந்த பின் தவற்றை நினைத்து வருந்துவான்.
இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பதில்.
மறதியில்லா குணம் இருந்தால் போதும், நன்மை தர அதைவிட வேறென்ன வேண்டும்?
அரியவென்றாகாத இல்லை பொச்சாவாக் கருவியார் போற்றிச் செயின்.
மறவாமை என்னும் கருவி இருந்தால் முடியாமை என்பது செயலில் இல்லை.
புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டுஞ் செய்யா திகழ்ந்தார்க் கெழுமையும் இல்.
சான்றோர் போற்றும் கடமையை மறந்தால் மறந்தவர்க்கு நன்மை எழுபிறப்பும் இல்லை.
இகழ்ச்சியிற் கெட்டாரை உள்ளுக தாந்தம் மகிழ்ச்சியின் மைந்தொறும் போழ்து.
மகிழ்ச்சியால் செருக்குற்று மறதி வரும் வேளை மறதியால் இதற்கு முன் கெட்டவரை நினை.
உள்ளியதெய்தல் எளிது மன்மற்றுந்தான் உள்ளியதுள்ளப் பெறின்.
அடைய நினைத்ததை தொடர்ந்து ஒருவன் மறதியின்றி முயன்றால் அடைந்து விடுவான்.